ஒரு தொட்டியில் வளர்க்கப்படும் மீன் தொட்டியின் அளவுக்கேற்ப வளர்கிறது என்ற ஒரு நீடித்த கட்டுக்கதை உள்ளது. சிறிய தொட்டி சிறிய மீன், பெரிய தொட்டி பெரிய மீன். ஆனால் இது உண்மையில் ஒரு கட்டுக்கதை, பொய் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் தாமரை செடி ஒரு தனித்துவமான தகவமைப்பு தன்மையை கொண்டுள்ளது. நீர்மட்டம் உயரும் போது இலைகளையும் பூக்களையும் நீர்மட்டத்தின் மேலே வைத்திருப்பதற்காக தண்டு நீள்கிறது. இதை hydrotropism, நீர்சார் இயக்கம் என்று அழைப்பர். இது சிறப்பாக வளரவும் இனப்பெருக்கம் செய்யவும் உயிர் வாழவும் உதவுகிறது. thiruvalluvar மீண்டும் ஒரு உவமையை முன்வைக்கிறார். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. உங்கள் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக தோன்றும் சூழ்நிலைகளில் இறங்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் மன உறுதி தேவையான உயிர் சக்தியை உருவாக்கும். அதே சமயத்தில் குறைந்த அளவு தண்ணீர் இருந்தால் தண்டு சிறிதாகவும் கூடுமாம். நினைவில் கொள்ளவும்.